Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான முக்கிய டீட்டெயில் என்ன அப்படின்றத தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் வந்து ஆரணி, சேத்துப்பட்டு, செய்யார், ஜவ்வாதுமலை, கலசப்பாக்கம், பெரமநல்லூர், போலூர், புதுப்பாளையம், தெள்ளார், துரிஞ்சாப்பூர், திருவண்ணாமலை, வந்தவாசி, வெம்பாக்கம் மற்றும் மேற்கு ஆரணி இந்த ஊராட்சி ஒன்றியங்களில் வந்து ஒன்றிய தலைப்பின் கீழ் உள்ள ஈப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் இந்த காலிப்பணியிடங்களை வந்து இனர் சுழற்சி முறையின் மூலம் வந்து பூர்த்தி செய்ய வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது. அதாவது இது தொடர்பான விவரங்களை வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். மேற்கண்ட இணையதள முகவரியில் வந்துட்டு இணையதளம் வாயிலாக நீங்கள் வந்து 1/9/2025 முதல் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30/9/2025 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், உங்களுக்கு இந்த வேக்கன்சி கம்பல்சரி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த telegram சேனலில் வந்துட்டு இதை கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கும் எந்த டிபார்ட்மெண்ட்லேயாவது இருந்து ஜாப் வேகன்சி தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த டீட்டெயிலை வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.